ம்.
மார்கழி மாதம் முழுவதும் நம்ம வந்து காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு இந்த பூஜை எல்லாமே நம்ம பண்ணியிருப்போம்.
ஆமா.
ஸோ தை மாசம் அப்படின்னு சொல்றது பிறக்கக்கூடிய புது மாதம்.
ம்.
அப்போ நம்ம பொருட்களும் எல்லாமே புதிதாக வாங்கிக்கலாம். முன்னாடியே வாங்கி வைக்க வேண்டாம்.
ம்.
அன்னைக்கு காலையில கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு ஸோ தை மாசம் நல்ல கோலம்லாம் போட்டுட்டு எல்லாமே வாங்கக்கூடிய மங்கள பொருட்கள்.
ம்.
அடுத்ததாக நம்ம பானை, புது பானை பொங்கல் வைக்கிறது வந்து நிறைய பேருக்கு இது வழக்கமா இருக்கும்.
ம்.
புது பானையில் பொங்கல் வைப்பது சிறப்பு.
ம்.
இப்ப எல்லாம் சேர்ந்துதான் நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் வாங்குங்க, தை மாதம் முதல்ல நம்ம வாங்க வேண்டியது இதுதான். அப்ப பொங்கல் வாங்கி செய்யும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மன
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Balambika. நான் எங்கே இருக்கேன்? சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள் ஃபா உங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க, நிறைய டிப்ஸு. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் நிறைய பேர் வந்து நம்ம எங்கள் நித்யா மேம்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்த்து செக் பண்ணி, நிறைய பேருக்கு என்ன ப்ராப்ளம்னு தெரியாமையே உள்ளுக்குள்ளே இருக்கும் ப்ராப்ளம். ஆனால் ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு பயமாக இருக்குது, ஏதோ உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு எரியுது, இப்படி அது என்ன ப்ராப்ளம்னு உங்களுக்கு சொல்ல தெரில. நிறைய பேஷண்ட்டுக்கு இங்கே வந்து அவங்க நாடி பிடிச்சி பார்த்து உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, அதை சீக்கிரமாக சரி பண்ணிடலாம், இங்கே வந்துட்டீங்கல்ல அப்படின்னு எங்கள் நித்யா மேம் வந்து நீங்கள் உள்ளே வந்து செக் பண்ணும்போதே அவங்க ஒரு ரூபா காயின் உங்கள் பேர் சொல்லி முடிஞ்சு சாமி கிட்ட வச்சு நீங்கள் குணமாகிற வரைக்கும் அதை வச்சு அதுக்கப்புறம் தான் கோவிலில் போடுறாங்க. எங்கள் எங்களுடைய ஸ்பெஷலே அதுதாங்க. எங்கள் நித்யா மேமோட ஸ்பெஷல் என்னன்னா, உங்களுக்காக ஒரு ரூபா காயின் முடிஞ்சு வச்சு நீங்கள் சரியாகணுன்றதை நினைக்கிறாங்க பாருங்க, அந்த நல்ல மனசு தாங்க எங்கள் நித்யா மேமு. அதுக்காக தான் இங்கே நிறைய பேஷண்ட்ஸ் வந்து குவிகிறாங்க, நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் கேட்டுட்ருக்காங்க. அதை விட வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து ஆன்லைனில் கேட்டு மெடிசன் வாங்கி நல்லா சாப்பிட்டு அங்கேருந்து வர எங்க ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, நான் நல்லா இருக்கேங்க, உங்ககிட்ட வாங்கின மெடிசன் நல்லா இருக்கேன்னு சொல்லி. அதெல்லாம் பார்க்கும்போதும் கேட்கும்போதும் எங்களுக்கு அவ்வளோ ஆனந்தம், அவ்வளோ சந்தோஷம். அதை விட அவங்கள நான் வந்து இன்டர்வியூ எடுத்துக்கும் போது என்னை வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, நித்யா மேம் வந்து இவ்வளோ டிப்ஸ் கொடுக்குறாங்க, இவ்வளோ மெடிசன் கொடுக்குறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நான் போகிற இடத்துலலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ வந்து மார்கழி ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டோம். மார்கழியில் என்னென்ன விசேஷம், என்னென்ன பூஜைகள் எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்தது என்ன? தை பிறந்தா வழி பிறக்கும். தை பிறந்தாலே வழி பிறந்துரும் இல்லையா? அந்த தை பிறக்கிறதுக்கு தை மாதம் அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன வாங்கணும், நிறைய பேருக்கு அந்த டவுட்ஸ் இருக்குது. அதை அவங்க மூலியமாகவே நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மேம். ஆரோக்கியமாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன்.
நல்லா இருக்கேன். உங்களது வந்து கமெண்ட்ஸ் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது. உங்கள் வீடியோ, நம்ம வீடியோ பார்க்கும்போதே அதில் எவ்வளோ எவ்வளோ கமெண்ட்ஸு, அதில் எல்லாம் நல்லாயிட்டேன் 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 போது எனக்கு அது பூஸ்ட் மாதிரி இருக்குது மேம்.
ஓகே.
அது இன்னும் கொஞ்சம் நான் நிறைய கேள்வி கேட்குறேன், நிறைய பேர் சார்பாக நான் உங்ககிட்ட கேள்வி கேட்குறேன். இதுதான் விஷயம்.
ஓகே.
இப்போ தை பிறந்துச்சு, பொங்கல் வருது. இந்த பொங்கலுக்கு என்னென்ன வாங்கலாம், என்னென்ன விசேஷம் கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
பொங்கல் அன்னைக்கு நிறைய மங்கள பொருட்கள் வாங்குறது.
ம்.
மார்கழி மாதம் முழுவதும் நம்ம வந்து காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திரிச்சு இந்த பூஜை எல்லாமே நம்ம பண்ணியிருப்போம்.
ஆமாம்.
ஸோ தை மாசம் அப்படின்னு சொல்றது பிறக்கக்கூடிய புது மாதம்.
ம்.
அப்போ நம்ம பொருட்களும் எல்லாமே புதிதாக வாங்கிக்கலாம். ஸோ முன்னாடியே வாங்கி வைக்க வேண்டாம்.
ம்.
அன்னைக்கு காலையில கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு ஸோ தை மாசம் நல்ல கோலம்லாம் போட்டுட்டு ஸோ பொங்கலுக்கான மங்கள பொருட்கள் எல்லாமே வாங்குறது நமக்கு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்போ பொங்கல்னாவே குழந்தைகள்ல இருந்து எல்லாருமே ரொம்ப குஷி ஆயிடுவாங்க.
ம்.
ஓகே, எல்லாம் ஹாலிடேஸ் வருது, நிறைய பேர் நல்லா செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்ட்டு.
ஆமா.
ஸோ நல்ல இந்த ம் அதான்.
பெரியவங்களே சந்தோஷப்படுறாங்க மேம் தை பிறந்த உடனே.
ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து சில பொருட்கள் வாங்குறது ரொம்ப நல்லது. முதல்ல நம்ம வாங்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா பால் வாங்கணும்.
ம். ம்.
பால் வாங்குறது, அதுக்கு அடுத்ததாக மஞ்சள், குங்குமம்.
ம்.
ஸோ இது வாங்குறது பார்த்தோம்னா அந்த மங்களகரமாக நம்ம தொடங்கக்கூடியது. புது மாதத்துலேருந்து நம்ம வாழ்க்கை சிறக்கணும் இல்லைங்களா?
ம்.
ஸோ முதல்ல பால், மஞ்சள், குங்குமம். மஞ்சள் அப்படின்னு சொல்லும்போது மஞ்சள் கிழங்காக நம்ம வாங்கிக்கலாம். பசு மஞ்சள்னு சொல்றோம் இல்லைங்களா?
ம். ம். ம்.
ஸோ இது வந்து சிறப்பு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நமக்கு வந்து பசு மஞ்சள் கிடைக்கும்.
ம்.
இந்த பசு மஞ்சளை நம்ம வாங்கி அப்புறம் இஞ்சி.
ம்.
ஸோ இஞ்சியுமே வந்து அந்த செடியோடயே நமக்கு கிடைக்கும்.
ம்.
ஸோ பசு மஞ்சளும் நல்ல செடியோடயே வாங்கிட்டு வந்து நம்ம பொங்கல் பானையில கட்டுவாங்க.
ஓ! ஓ! ம். ம்.
ஸோ அதற்கு வந்து ரொம்ப சிறப்பானது.
ம்.
எல்லாமே ரெண்டு ரெண்டாக நம்ம வாங்கி வச்சுக்கணும். ஸோ ரெண்டு மஞ்சள் கொத்து வாங்குறது, இஞ்சி அந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுக்கலாம்.
ம்.
அதே மாதிரி மஞ்சள் பொடி, குங்குமம். ஸோ இதுவுமே கொஞ்சம் நிறைய வாங்கி வச்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா அடுத்தது நம்ம தை மாதம் முழுவதுமே நிறைய விசேஷங்கள் வருது.
ஆமா.
ஸோ விளக்கு பூஜை வருது, தை வெள்ளி செவ்வாய் எல்லாமே விசேஷம்தான். அப்போ நமக்கு மஞ்சள் குங்குமமும் நிறைய தேவைப்படும் இல்லையா? அதுவும் வாங்கி வச்சுக்கணும். அடுத்ததாக முக்கியமாக உப்பு, கல்லுப்பு.
ம்.
ஸோ கல்லுப்பு வாங்கி வைக்கிறது புதுசாக நம்ம எந்த ஒரு விசேஷம்னாலும் இந்த கல்லுப்பு வந்து எல்லாத்துலேயுமே வைப்பாங்க. ஸோ புதுமனை புகுவிழா அப்படின்ற விஷயம்லாம் இருக்கும்போது இந்த கல்லுப்பு இல்லாமல் இருக்காது.
ம். ஆமா.
ஸோ இதுவும் நம்ம வாங்க போகிறோம். அடுத்ததாக பச்சரிசி, பருப்பு, இது எல்லாமே நம்ம முதல்ல வாங்கிரும். இது எல்லாமே வாங்கக்கூடிய மங்கள பொருட்கள்.
ம்.
அடுத்ததாக நம்ம பானை, புது பானை பொங்கல் வைக்கிறது வந்து நிறைய பேருக்கு இது வழக்கமாக இருக்கும்.
ம்.
புது பானையில் பொங்கல் வைப்பது சிறப்பு.
ம்.
ஒரு சிலர் வந்து இந்த வெண்கல பானையில வைப்பாங்க. சிலர் வீட்டில் நான் வந்து எப்பவும் போலதாங்க குக்கர்ல செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்றவங்க அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம்.
ம்.
பட் பானையில செய்யக்கூடியவங்க இன்றைக்கும் நிறைய பேர் இந்த நல்லா பெரிய கோலம் போட்டு அடுப்புல பானையெல்லாம் புது பானை வச்சு பொங்கல் செய்வாங்க. அதில் வந்து ரெண்டு கரும்பு நம்ம வாங்குறதும் சிறப்பு. ஸோ கரும்பு புதுசாக நம்ம வந்து வாங்கி எல்லாருக்குமே பிடிச்சது கரும்பு.
ம்.
ஸோ கரும்பு வாங்கி, வெல்லம் வாங்கி, இந்த பச்சை பச்சரிசி வாங்குறோம் இல்லைங்களா?
ம்.
ஸோ இதனுடைய கரும்பு, புது நல்ல வெல்லம் புதுசாக நம்ம வாங்கி, பருப்பு எல்லாம் வாங்கி, ஸோ அந்த புது பானையில் நம்ம பொங்கல் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ இத்தனை பொருட்களும் நம்ம வந்து வாங்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா எல்லாமே இருக்கும். ஸோ புது நம்ம ஒரு வாழ்க்கைக்குள்ளே போகிறோம் அப்படி துவக்கம் அப்படின்னு சொல்லும்போது இனிப்பு, ஸோ அதில் கரும்பு சேர்ந்துருது, மங்களகரமாக இருக்கிறதுக்கு பசு மஞ்சள் சேர்ந்துருது, குங்குமம் சேருது.
ம். ம்.
ஸோ நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கல்லுப்பு சேருது. அதே மாதிரி அரிசி பருப்பு இதுவுமே ரெண்டும் சேர்ந்து நம்ம சாப்பிடும்போது உடலுக்கும் ஆரோக்கியம். இப்போ எல்லாம் சேர்ந்து தான் நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் வாங்குங்க, தை மாதம் முதல்ல நம்ம வாங்க வேண்டியது இதுதான். அப்போ பொங்கல் வாங்கி செய்யும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும், மனநிறைவோடு நம்ம ஆயுளும் கூடும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பொங்கல் அப்போ நம்ம அன்றைக்கு ஸோ வீட்டில் வந்து புதிதாக ஒரு மூலிகை நம்ம ஒரு செடி வாங்கி வைக்கிறோம்னா நல்லா அது வேர் ஊன்றி வளரும்.
ம். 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 ம்.
ஸோ தை மாதத்துல பார்த்தோம்னா அந்த காலநிலை, அந்த வெதர் வந்து புதுசா ஒரு செடி நம்ம வீட்டில் வைக்கிறோம்னா நல்லா வேர் பிடிச்சி வளரும்.
ம். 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 ம்.
அப்போ நம்ம இறைவனுக்கு சாத்தக்கூடிய மலர்கள் நல்லா பூத்து குலுங்கக்கூடிய ஒரு செடியாக வாங்கி வீட்டில் வைக்கிறது நல்லது. அது செம்பருத்தி, மல்லிகை, இது எல்லாமே வைக்கும்போது நம்ம வீட்டு வாசல்ல பார்க்கும்போதும் நமக்கு வந்து ஆனந்தமா இருக்கும் இல்லைங்களா?
ம். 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 ஆமா.
ஸோ அப்போ இந்த செடி வாங்கி நம்ம வீட்டில் வச்சு புதிதாக ஒரு செடி நட்டு வைக்கணும். ஸோ அது நல்லா செழித்து வளரும் போதும் நம்ம வாழ்க்கையிலும் நல்ல பசுமையான சந்தோஷமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ இதுதான் பொங்கல் அன்னைக்கு நம்ம வாங்கக்கூடிய மங்கள பொருட்கள். அது இந்த தத்துவங்கள் எல்லாம் நமக்கு சொல்லுது. ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்றது ரொம்ப நல்லது.
ம். Thank you, thank you ma'am.
Thank you.
Pongal அன்னைக்கு என்னென்ன வாங்கணுன்றத உங்கள் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தோன்னே இப்போ எல்லாரும் வாங்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
Okay,
ஏன்னா சில பேருக்கு தெரியாது, மெதுவாக பார்ப்போம் அப்படின்னு நாளைக்கு பொங்கல் அன்னைக்கு என்னென்ன வாங்குறது அப்படின்னு உட்காந்து யோசனை பண்ணுவாங்க.
யோசிப்பா. ஓகே,
இன்னைக்கு சொல்லிட்டீங்கல்ல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த இஞ்சி கிழங்கு செடி வந்து நீங்கள் சொல்கிறீங்க, அது உண்மையிலே ஒரு ஆன்மீகமாகவும் நல்லதுன்னு நினைக்கிறேன் இல்லை மேம்?
நல்லது. ஆமாம்,
அது நிறைய பேருக்கு தெரியாது, அதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க மக்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you ma'am, thank you.
thank
Viewers, Pongal அன்னைக்கு என்னென்ன வாங்கணும் நல்லா நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. அன்றைக்கி புது பாத்திரத்தில் பொங்கல் வச்சா அவ்வளோ நல்லது. கல்லுப்பு வாங்கி வைங்கன்னு சொல்கிறாங்க. அதை விட பெஸ்ட்டு ஒரு செடி ரெண்டு வாங்கி வைக்க சொல்கிறாங்க. அது செம்பருத்தியும் மல்லிகையும் வச்சா அது ஒரு ப நல்ல ஒரு குட் வைப்ரேஷனாக இருக்கும். அந்த தை மாதம் ஃபுல்லாக நம்மளுக்கு என்னென்ன நடக்குதோ அதெல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மஞ்சள்லேருந்து ஆரம்பித்தாங்க. பால், மஞ்சள், இஞ்சி எல்லாமே வாங்கி நீங்கள் வீட்டில் இருந்தால் கூட அதை யூஸ் பண்ணாதீங்க, புதுசாக வாங்குங்க. இது என்ன பெரிய ரேட் கிடையாது. எல்லாத்தையும் வாங்கி புதுசாக பொருட்கள்லாம் வாங்கி அழகான ஒரு பொங்கல் வச்சு நல்ல பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you.